வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, நடிகர் அஜித்குமார் பற்றியும் இசையமைப்பாளரான அனிருத் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு தகவலை தரும். அதனால் வீடியோவில் எந்த பகுதியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஜித்குமார் வந்து தென்னிந்திய திரையுலகின் அதிக ரசிகர்களை கொண்டுள்ள முன்னணி நடிகர். இவர் தமிழ் திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர். இவரது திரைப்படங்கள் தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள மொழிகளிலும் டப்பிங் செய்யப்பட்டு அந்தந்த மாநிலங்களில் வெளியாகி புகழ் பெற்றுள்ளது. இவரது திரைப்படங்களுக்கு தமிழ் மற்றும் தென்னிந்திய மொழிகளில் பெரும் எதிர்பார்ப்பும் மிகப்பெரிய வரவேற்பும் உள்ளது. தமிழ் திரையுலகின் நடிகர் அஜித்குமார் தல, அல்டிமேட் ஸ்டார், காதல் மன்னன் என்ற பெயர்களில் ரசிகர்கள் மூலம் அறியப்படுகிறார். தமிழில் ஒரு முன்னணி நடிகராகவும் சமுதாயத்தின் ஒரு நல்ல குடிமகனாகவும் உலகளவில் பிரபலமான ஒரு எஃப் ஒன் ரேசர் எனவும் ஒரு பொறியாளராகவும் புகழ் பெற்றுள்ளார். அஜித்குமார் சினிமாவை தொடர்ந்து தனது வாழ்வின் பல துறைகளில் பங்களித்து பணியாற்றி வருகிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியராகவும் உலகளவின் பல போட்டிகளில் பங்கு பெற்ற ஒரே எஃப் ஒன் ரேசர் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழக மாநில அளவு துப்பாக்கிச் சுடுதல் போட்டியிலும் பங்கு பெற்று புகழ் பெற்றுள்ளார். அஜித்குமார் வந்து இந்தியாவின் ஹைதராபாத் நகரின் ஒரு தமிழ் தந்தைக்கும் ஒரு ஹிந்தி தாயிற்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவர். இவர் திரைப்படங்களில் நடிப்பதன் மூலமே தமிழ் பேச கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உயர்தர கல்வியை பூர்த்தி செய்யாமலே கல்வியை இடைநிறுத்தினார். தமிழ் திரையுலகின் அறிமுகமாகி முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிரேம புஸ்தகம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரத்தில் நடித்து திரைத்துறையில் அறிமுகமானவர். இப்படத்திற்கு பின்னர் தான் அமராவதி என்ற தமிழ் திரைப்படத்தை நடித்து தமிழ் திரைத்துறையின் நாயகனாக அறிமுகமாகியுள்ளார். அஜித்குமார் தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் நடித்து பிரபலமான ஷாலினி என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு அனேஷ்கா என்ற மகளும் அத்விக் என்ற மகனும் உள்ளனர். அஜித்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிரேம புஸ்தகம் என்ற தெலுங்கு திரைப்படத்தின் அறிமுகமானவர். பின்னர் தன் அமராவதி என்ற தமிழ் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது மூலம் முதல் படம் வெற்றி இல்லை. அடுத்த ஆண்டில் பாசமலர்கள், பவித்ரா, ராஜாவின் பார்வையிலே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இது பவித்ரா திரைப்படமாக அமைந்தது. அஜித்குமார் முதல் வெற்றி திரைப்படம் ஆசை திரைப்படம். இடையில் மோட்டார் பந்தயம் ஒன்றில் போட்டியிட்டு படுகாயமடைந்தார். இதனால் நடிப்பில் தடை ஏற்பட்டது. அதன் பின்னர் இயக்குனர் சரணின் காதல் மன்னன் எனும் திரைப்படத்தை நடித்திருந்தார். இப்படத்தில் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இவர் காதல் மன்னன் என்ற பெயரின் புனை பெயராக பெற்றுள்ளார். அஜித்குமார் நடிப்பின் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியாகிய மாபெரும் ஃபிளாப் பிளாக் பஸ்டர் படமாக வெற்றி பெற்ற தீனா திரைப்படத்தின் இவர் ஏற்று ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. பின்னர் திரைப்பட ரசிகர்கள் இவரை தல என்ற பெயரினை கொண்டு அழைத்து வருகின்றனர். குமார் வந்து பல நல்ல காரியங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது வீட்டில் வேலை செய்பவர்களின் பன்னெண்டு பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்து உதவி செய்துள்ளார். பாதுகாப்பான பயணத்தை வலியுறுத்தி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் அன்று சென்னை முதல் பெங்களூர் வரையிலான இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு புனே முதல் சென்னை வரையிலான இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மெட்ராஸ் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுடன் சேர்ந்து ட்ரான் விமான ஒன்றினை உருவாக்கியுள்ளார். தஷி என்ற குழு பெயருடன் இவர் உதவியுள்ளார். இந்த குழுவினர் ஆஸ்திரேலியாவின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சியின் முதல் பரிசு பெற்றுள்ளது. தனுஷ் வந்து நடிகராக மட்டுமின்றி பாடகர், பாடலாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமைகளை வலம் வருகிறார். இவர் நடிப்பில் தற்போது குபேரா திரைப்படம் தயாராகி வருகிறது. இப்படத்தை சேகர் கம்முலா இயக்கி வருகிறார். இப்படம் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆக உள்ளது. இது தவிர இட்லி கடை மற்றும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ஆகிய இரண்டு படங்களையும் இயக்கி முடித்துள்ளார் தனுஷ். இந்த இரண்டு படங்களின் பின்னணி பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் இட்லி கடை திரைப்படத்தை இயக்கி உள்ளதோடு அதில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார் தனுஷ். இப்படம் வருகிற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி திரைக்கு வர உள்ளது. இது தவிர அவர் இயக்கி முடித்துள்ள மற்றொரு படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இப்படத்தின் மூலம் நடிகர் தனுஷ்வின் அக்கா மகன் பவிஷ் நாயகனாக அறிமுகமாகியுள்ளார். இதில் அனிகா சுரேந்திரன், பிரியா பிரகாஷ் வாரியர் ஆகியோர் நாயகிகளாக நடித்துள்ளனர். இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் குமார் இசையமைத்துள்ளார். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்தின் தமிழக வெளியீட்டு உரிமையை கைப்பற்றியுள்ள ரெட் ஜெயின்ட் மூவிஸ் நிறுவனம் இப்படத்தை வருகிற பிப்ரவரி ஏழாம் தேதி ரிலீஸ் செய்ய உள்ளதாக கடந்த ஆண்டே அறிவித்துவிட்டது. ஆனால் தற்போது அப்படத்தின் ரிலீஸுக்கு யமனாக வந்துள்ளது அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம். பொங்கலுக்கு ரிலீஸாக இருந்த இப்படம் தற்போது பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டது. படத்துடன் போட்டியிட்டால் நிலவுக்கு என் என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வசூல் கடுமையாக பாதிக்கப்படுவதோடு தியேட்டர்கள் கிடைப்பதிலும் சிக்கல் ஏற்படும் என்பதால் தற்போது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் ரிலீஸ் தேதியை மாற்ற படக்குழு முடிவு செய்துள்ளது. அதன்படி பிப்ரவரி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்த இப்படம் தற்போது ஒரு வாரம் முன்னதாகவே, அதாவது ஜனவரி முப்பதாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளதாக தகவல் வெளியாகி. அனிருத் ரவிச்சந்திரன் இந்திய திரைத்துறையின் இசையமைப்பாளராக அறிமுகமாகி பாடகராகவும் வெள்ளித்திரையின் சில கௌரவ தோற்றங்களில் தோன்றி நடித்து வருகிறார். அனிருத் ரவிச்சந்திரன் நடிகர் ரவி ராகவேந்திராரின் மகன். இவரது தாயார் லட்சுமி ஒரு நடன கலைஞர் ஆவார். லதா ரஜினிகாந்தின் மருமகன். ஐஸ்வர்யா மற்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்தின் உறவினர் மகன். அனிருத் ஜெனகஷ் என்ற இசைக்குழு பள்ளியில் பயின்றார். அவரது இருபத்தி ஓராம் வயதில் மூணு படத்திற்கு இசையமைக்க ஆரம்பித்தார். இது மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியது. மூணு திரைப்படத்திற்காக ஒய்திஸ் கொலவெறிடி என்ற ஒற்றை பாடல் வெளியிட்டதில் மிகவும் பிரபலமடைந்தார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடிகர் தனுஷ் மற்றும் ஸ்ருதி ஹாசன் நடிப்பில் நடிகர் ரஜினியின் மகள் நடிகர் தனுஷ்வின் மனைவியான ஐஸ்வர்யா ரஜினியின் இயக்கத்தில் வெளியான மூணு திரைப்படத்தின் இசையமைப்பாளராக பணியாற்றிய தமிழ் திரையுலகின் இசையமைப்பாளராக அறிமுகமானவர். இத்திரைப்படத்தின் இவர் இசையில் உருவான பாடல்கள் மிகப்பெரிய வரவேற்பினை பெற்றது. மூணு படத்தின் தொடர்ந்து இவர் இசையின் வெளியான டேவிட் திரைப்படத்தின் கனவே கனவே பாடல் ரசிகர்களை கவர்ந்து பிரபலமாகியது. இதனைத் தொடர்ந்து தனுஷ் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான எதிர்நீச்சல் திரைப்படத்தின் பாடல்களும் பின்னணி இசையும் பிரபலமாகி இவரை தமிழ் முன்னணி இசையமைப்பாளராக ஒருவராக மாற்றியுள்ளது. அனிருத் வந்து இசையமைப்பாளராக அறிமுகமாகி சில ஆண்டுகளின் திரையுலகின் பிரபலங்களையும் தமிழ் ரசிகர்களையும் கவர்ந்து அடுத்தடுத்து பல திரைப்படங்களுக்கு இசையமைத்து தனது இசையின் மூலம் திரையுலகின் பிரபலமாகியுள்ளார். இவரின் திரைப்பயணத்தின் இவர் பிலிம்பேர், விஜய் தொலைக்காட்சி விருது, எடிசன் விருது என பல விருதுகளை இசையமைப்பாளராகவும் பின்னணி பாடகராகவும் பல விருதுகளை பெற்று புகழ் பெற்றுள்ளார். போலவே புள்ளையும் கார் ரேஸ்ல முதல் வரிசை தட்டி தூக்கிய அஜித்தின் மகன் அத்விக் குவியும் வாழ்த்து. தல அஜித்தின் மகன் அத்விக் சென்னையில் நடந்த கோ கார்ட் என்கிற கார் ரேஸில் கலந்து கொண்டு முதல் பரிசை கைப்பற்றிய தகவல் வெளியாகி நிலையின் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நெல்சன் இயக்கத்தின் ரஜினி நடிப்பின் வெளியான படம் தான் ஜெயிலர். இந்த படத்தில் வந்து ரஜினியுடன் இணைந்து வசந்த் ரவி, ரம்யா கிருஷ்ணன், யோகி பாபு, விநாயக் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த இந்த படத்திற்கு அனிருத் வந்து இசையமைத்திருந்தார். இப்படம் ரூ ஆறுநூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகத்தை இயக்க திட்டமிட்டுள்ளனர். நெல்சன் தற்போது ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜன் கூலி படத்தில் நடித்து வருவதால் இந்த படப்பிடிப்பு நிறைவடைந்தவுடன் ஜெயிலர் டூ படப்பிடிப்பு தொடங்குவார் என்று கூறப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜெயிலர் டூ படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு டீசர் வெளியிட்டு அறிவித்தது. இந்த நிலையில் ஜெயிலர் டூ படத்தின் அறிவிப்பு டீசரின் மேக்கிங் வீடியோ படக்குழுவினர் வெளியிட்டுள்ளனர். புரோமோ வீடியோவின் அனிருத் மற்றும் நெல்சன் இடம்பெற்றுள்ளனர். அஜித்குமார் ஒரு நடிகரையும் தாண்டி அவர் ஓர் ரேசர் என்பது ஒட்டுமொத்த உலகத்திற்கே தெரியும். சினிமாவில் எத்தனையோ சாதனைகளை படைத்தாலும் அவருக்கு பைக் மற்றும் கார் ரேஸில் தான் உயிர். இதுதான் தனது லட்சியம் என்று கூட அவர் சொல்லியிருக்காங்க. இதற்காக சினிமாவையும் தள்ளி வைத்தவர் தான் ரஞ்சித். கார் ரேஸுக்காக தனது உடல் எடையை அஜித்குமார் குறைத்திருந்தார். அந்த அளவிற்கு கார் ரேஸின் மீது அன்பு கொண்ட அஜித் ஒரு கட்டத்தில் கார் ரேஸிலிருந்து விலகுவதாகவும் அறிவித்தார். ஆனால் அவர் சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே மீண்டும் கார் ரேஸில் கலந்து கொண்டது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. சினிமாவில் பைக் மற்றும் கார் ரேஸ்களில் கலந்து கொள்ளும் ஒரே ஒரு நடிகர் என்றால் அது அஜித்குமார் தான். தற்போது துபாயின் கார் ரேஸில் நடைபெற்று வரும் நிலையில் அஜித் குமார் கலந்து கொண்டார். கார் ரேஸில் தொடங்குவதற்கு முன் பயிற்சியின் போது அஜித் விபத்தில் சிக்கினார். இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்பட காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வைரலானது.
அஜித் நடித்து
முடித்துள்ள படம் விடாமுயற்சி. மகிழ் திருமேனி இயக்கிய படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். மேலும் அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, சப்திக் கிஷோன், ஆரவ் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர்.
நேற்று வெளியான ட்ரைலரை அடுத்த மாதம் ஆறாம் தேதி இப்படம் வெளியாக உள்ளதை தெரிவித்தது. இந்நிலையில் அனிருத் தனது எக்ஸ் பக்கத்தின் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியவில்லை, தொடர்கிறது பாரு, என்றைக்கும் விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி என்று கூறியுள்ளார். வானத்தை கிழித்துவிட்டு இவன் குதித்தாலும் சாவுக்கு பயம் இல்லை, வெடிக்கும் போர், என்றைக்கும் விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி என்று தெரிவித்திருந்தார். இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Urchagam Cinemas சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.